சேதுபதி செல்வன் தரன்று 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 அதிவேகமா நான் தான் ஓடி வாரேன். உருவத்தை எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல? இந்த உருவத்தை நான் சொன்ன உருவம்.
அதுதானே.
அயோத்திலையா? அயோத்தி படத்துலையா?
என்னடா பார்த்தா அயோத்தி படத்துல?
தெரியல, பார்த்தவனத்தை அவனத்தையும் கேட்கணும். என்ன கேட்டான் அண்ணே?
டே முத்துராசு, இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன விசேஷம்?
தை மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தங்களது மகனுக்கு 5வது பிறந்த விழா ஆலோகமாக நடந்து வருகிறது.
வர வழியில பாத்தியா?
பார்த்தனே, நாட்டு மக்கள் அனைவரும் தாங்கள் வீட்டை நோக்கி சென்று வருகிறார்கள்.
என்னடா பார்த்த?
இந்த காத்துக்கு சோறு தண்ணக்கும் சொகு சொகுன்னு வருமேடா.
அது ஈரமான சில்லு தர.
ஆமா ஆமா.
அவங்களெல்லாம் பார்க்கறவங்க பொறாமையா இருக்குடா.
ஏன் நீயும் போய் உட்காந்து பார்க்கணும்னா?
இல்லடா, காரணம் சொல்றேன்.
ம் ஆ 3ஆம் தேதி.
டே முத்து, இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை.
எனக்கு அந்த காரணத்தை சொல்லிட்டு அப்புறம் சொல்லு.
என்ன காரணம்டா?
ஒரு சொல்கிறேன் நீ இல்லை, அந்த காரணத்தை சொல்லு.
அட சிலு சிலுன்னு காத்தாடி ஒரு நாள் படுத்து தூங்க முடியாது.
அதைத்தான் நான் சொன்னேன். தை மாதம் 3ஆம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை
நிறைந்த வெள்ளிக்கிழமை, என் மகன் வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த தினம்.
பிறந்த தினம்
வீட்டிலே பிறந்த நாள் விழா கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றன.
நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆனா கையில சல்லி பைசா காசு இல்ல.
எப்படி இருக்கும்?
நம்மள யாரு?
குடியார பிள்ளை, பிடிகார பிள்ளைகள்.
டேய் பிடிக்காரனுங்க, மாடுபிடி வீரனுங்க.
ஆமா ஆமா.
டே முத்து, டே நண்பா, அங்க பாத்தியா?
ஓய் அண்ணே, எங்க
தொலைவுல பாடலாம்.
தெரியல. ஆண்டிச்சிவரணி செல்லத்துரை அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டிகள் சார்பாகவும் முத்தரையர் நட்பணி மன்றத்து சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய அரசகுல கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இளைஞர் நட்பணி மன்றத்திற்கும் எனது சார்பாகவும் எங்களது மணப்பாறை கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எது நாரதர் எதுவும் போட்டியானே? ஆ நாரதரா போட்டாரு? இல்லை மட்டார் மட்டார்னு அடிக்கிறாரு வாய்ஸு.
டே முத்துராசு, ஆமா நான் எதிர விட்டேன்.
அண்ணே வாயில விட்டீங்க.
யார் ஓவா இல்லையா?
ஆ கார்பரேஷன் கக்கூசி என்னை பார்த்தா எப்படா தெரியுது உங்களுக்கு?
அண்ணனை வாடா போடான்னு சொல்ற.
அப்படித்தான் சொல்லுவேன். நே நான் தான் உனக்கு அண்ணன் கதை பிரகாரம், நீ எனக்கு தம்பி.
அப்படியா? அண்ணே வணக்கம்னே.
ஆ ஆ பார்த்தனே, ஒரே சொட்டையமா தெரியுது.
டே முத்துராசு, அங்க தொலைவுல பாத்தியா? என்ன தெரியுது? எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவங்க என்ன தெரியும்.
அங்க வர்ற மாடு தொழுவுல இருந்து வருது, கிளம்பிருச்சுடா.
மாடு கிளம்பிடுச்சா? டே முத்து, விதவிதமான மாடு, வெள்ளை மாடு, செவல மாடு, ரோஸ் கலர் மாடா.
டேய் மாடு, காரி மாடு, ரோஸ் கலர் மாடு.
ஏண்டா டேய், என்ன பார்த்தா உனக்கு மாடு மாதிரி தெரியுதா?
நீ மாடானே?
அப்படி சொல்றேன் தங்க குட்டி.
ஆமா, அலறு கோயில் யானனே.
யானையா? தம்பி, யானைக்கு மதம் முடிச்சா என்ன தெரியுமா பண்ணும்?
ம் சாணி பிதுங்க பிதுங்க மிதிக்கும்.
மிதிக்கணுமா?
ஆ ஓ, நீங்கள் யானையானே?
என்ன யானைன்னு சொன்னியா? ஸ்ரீரங்க யானைன்னு சொன்னதானே?
அலர்கோயில் யானைன்னு இருக்க.
அளவு யானை இருக்கா? பார்த்துருக்கியா?
ஆ ஓ முகரைய பாரு, சிலையில செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
தெரியாம பேசாதடா. அட பாவி, நான் பார்த்ததுலடா.
நீ பார்த்துருக்கிறியா? போய் பாரு நாளைக்கு.
நான் வேற சிலை தான் பார்த்தேன்.
என்ன சிலை?
அந்த சிலை சொல்ல முடியுமா?
ஆ தெரியும், நீ எந்த சிலையை பார்த்துருப்பணும்.
என்ன சிலை?
அந்த சிலை தானே?
அந்த சிலை எந்த சிலைடா?
ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்க சிலையை தான் பார்த்துருப்பேன்.
டேய், கந்த புத்தி கவட்டில மாரி எங்கடா பார்த்துருக்க?
நீ எங்கே அழகர்கோயில் 18ஆம் படிய சாமியை கும்பிட்றான்னு நீ மேலேயே பார்த்துருப்பேன். அங்கே மட்டும்தான்.
நான் சுந்தரராஜ பெருமாள் சிலையை பார்த்தேன்டா.
எந்த சிலை?
பெருமாள் சிலை.
நீ அந்த சிலையே பார்த்துட்டு தெரியும். நான்லாம் பொம்பளை எங்கள் சிலை இருக்குன்னு தானே பார்ப்பேன்.
கொஞ்சம் தள்ளி இல்லடா, நம்மளுக்கு செட் ஆகாது.
ஏன்? ஐயோ ஆண்டவா தாயே மந்திர காளியம்மா காளியம்மா அநியாயத்துக்கு புழுகுறாங்க.
ஏன்னா ஈடுபட டேய்,
நீ இருந்தா அப்புறம் அவரே பாவம் காதல் தோல்வியில் தெரியுறாரு அவரே.
ஏன்னா மன்னவரை அடிப்பாங்க போல இருக்கு. ரவி என்ன? டேய் முத்துராசு, விதவிதமான மாடு வந்துட்டு இருக்கு.
ஓய் ஆமா.
எந்த மாட்டுல அதிகமான கட்டுறாங்களோ அந்த மாட்டை புடி.
ஆ ஏப்பா மாட்டை இங்கே தான் பிடிப்பியா?
இல்ல முத்துராசு, மாடை பிடிக்கணும், பரிசு அடிக்கணும்.
பிடிக்கிறோம், அடிக்கிறோம்.
அதற்கு முன்பாக
நம்ம குல வழக்கப்படி ஆட்டம் பாட்டத்தோட போறோம்.
ஆடுவோமா, பாடுவோமா?
ஆடுவோமே, பாடுவோமே, படுத்து தூங்குவோமா? அதுவும் செய்யலாமே. நீங்க எல்லாத்துக்கும் ரெடிங்க.
இன்னைக்கு நிஜமா வீட்டுல படுத்து தூங்கியிருப்போம். அன்பு உள்ளங்கள், எவ்வளவு மழை பெய்தாலும் இந்த நாடகத்தை நடத்துறதுக்காக முத்தரையர் இளைஞர் மன்ற அணியினர் எங்களுக்காக ஒரு நல்ல வாய்ப்பை இந்த மேடை அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது பிபிகே வேங்கை கருப்பையா அவரது நாடக கலை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தே முத்துராசு,
அட்டென்ஷன். சாண்டியா குடிக்க ஸ்டாண்டர்ட் மாத்தி சொல்லுங்கடா. டே அண்ணே போலாமே.
தே முத்து, போலாமா?
எப்படி போனோம்?
சேதுபதி நாட்டுக்காரன்டா,
சேதுபதி சிவகங்கை சீமக்காரண்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா,
சேதுபதி நாட்டுக்காரண்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரண்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை.
அடா நீ கூட பொம்பளையா பிறந்திருக்கலாம்டா.
ஏப்பா
டான்சர் பிள்ளை ஆட்டினதோட நீ ஆட்டுற ஒரு டேய்
குளுக்குறேன்?
ஆனா நீ சத்தியமா திருப்பதி கோயில் உண்டியில குப்பரிக்க தள்ள மாதிரி
இல்ல, நீ என்ன சொன்னீ? நான் மட்டும்
பொம்பளையா பிறந்திருந்தா,
பொம்பளை பிறந்தா என்னடா பண்ணிருப்ப?
நீ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்தீன்னா உனக்கு கும்பாபிஷேகம் தான்.
சேதுபதி நாட்டுக்காரன்டா,
சேதுபதி சிவகங்கை சீமக்காரண்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
யார் ஏமா என்ன யார் எதுவும் காட்டில் எதுவும் தொல்லி அடிச்சு வச்சிருக்கீங்களா?
ஏன்
பரம்படிக்கு ஆள் வேணும்னா கூட்டிட்டு போங்க, இவனை படுக்க போட்டு உருட்டுங்க. ஆ இல்லைண்ணே. ஆ அதனால தான் மேடை ஒத்த மாட்டேங்குது. என்ன இந்த சைக்கிள் ஓட்ட போகிறதா பாம்பளை, இது வயசாகி போச்சுண்ணே.
ஆட்டத்திலே சிங்கமாடா.
அழகு தூர ஆட்டத்தில சிங்கமாடா சேதுபதி. இப்படி இருந்தா எரிச்ச மாதிரி வருமா வராதா? அவன் ஒரு ஸ்டெப்பு வைக்கிறேன், நான் 4 ஸ்டெப்பு வைக்கிறேன்.
நீ என்னடா ஓடுற?
அப்புறம் வேற என்ன பண்றது?
மெதுவா ஆடுவோமே.
இவன் என்ன சங்கு சக்கரை மாதிரி சுத்துறான்டா.
சரி ஓடு. அப்புறம் இனிமே மெதுவா.
ஆனா சேதுபதி நாட்டுக்காரன். கிரைண்டர்ல மாவாட்டியாச்சு, மாவு வாங்குறாங்க. காலைல இட்லி சொன்னா தோசை சொல்றாங்க, அதை வாங்கிக்கோங்க. பாக்கெட்டு 20 ரூபா.
தம்பி கிரைண்டர் மாவாட்டினீங்களா?
ஆமா, இந்த நீ தான் கிரைண்டர் மாதிரியா இதே சுத்துறியா?
எந்த கிரைண்டர்ல? 5 கிலோ அரிசி, 7 கிலோ உளுந்து, 9 கிலோ வெந்தயம் போட்டு கொடு, அரைச்சி கொடுக்குறேன்.
ஆ எது இட்லி நல்லா புழு புழுன்னு தான் வரும். அவன் சொன்ன அளவை பார்த்தியா இட்லி சொல்றதுக்கு? 5 கிலோ அரிசி, 7 கிலோ உளுந்து, 9 கிலோ வெந்தயம்.
ஏழுங்க வெந்தயம்.
எப்பா ஒருத்தனை கொல்ல பார்க்குறியா நீ?
ஏண்டா
அந்த இட்லியில் விட்டு அந்த இட்லியை சுட்டு எடுத்தான் பாறாங்கல் மாதிரி தான்டா இருக்கான்.
இவன் தானே சொன்னான், மசாலா இட்லி சொன்னால மாடுபுடி வீரனடா
ஆமா.
சேதுபதி மயில கால சூறானா.
ஆடுமுடி வீரனடா, சேதுபதி மயிலுக்கார சூரனடா.
ஆட சொன்ன
நான் என்ன பண்ணட்டும்? சத்தியமா நீ ஆடுறப்போ பக்கம் மேல ஒருத்தன் கூட தெரிய மாட்டேங்கிறான்.
தெரிய மாட்டேன். ஏண்டா?
ஆமா, நீ உன் குட்டியை மறைச்சுக்கிட்டா எப்படி தெரியும்?
ஆனா நீ டேய், ஆனா நீ அதை புடிச்சுக்கிட்டே
அதானே பஞ்சார கூட கமுத்து போட்ட மாதிரி இருக்கிறவன் இல்லாதவனத்தை பற்றி தான் பேசுவேன்.
டே முத்துராசு வந்தாச்சு, மாடல கிளம்பிடுச்சு.
ஆ வந்தாச்சு. மாடெல்லாம் என்ன மூடா? மாட்டுக்கு நான் மூடா கிளம்பிச்சா? மாடெல்லாம் கிளம்பிருச்சுக்கிற.
யோ இதே அதுவே இருக்கியா
இல்லை, நீ தானா சொன்ன மாடெல்லாம் கிளம்பிருச்சுன்னு.
கள்ளத்துலடா.
அப்படி சொல்லு.
டே முத்துராசு நீ முன்னாடி போய் ஏறு, நான் பின்னாடி வந்து ஏறுறேன்.
மாடெல்லாம் களத்தில் கிளம்பிருச்சு. ஆ கைவிடுனே.
சூப்பர்ரா.
உனக்கு சௌரியம் எங்கிட்டோ அங்கிட்டே பார்த்துக்க.
எதுக்குடா?
உனக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
டேய் பின்னாடி தானே வாட்டம்.
ஆ
நம்ம கண்ணனை கேட்டு பாரு, பின்னாடி வாட்டமா இல்லையானே அனுபவம் சொன்னேன்.
நீங்க என்ன, நீங்க மட்டும் லேசுப்பட்டாளா?
ஐயோ
ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான்.
டேய், நீ முன்னாடி போய் முகரை காமிச்ச மாடு தேய்ச்சிட்டு போயிடும்.
ஆ சரி சரி.
அவர் எத்தனை ஜல்லிக்கட்டு வீடியோ எடுத்திருப்பாரு, பின்னாடி போய் பிடிக்கணும்டா.
ஆமா,
ஏனே நிறைய மாடு பிடிச்சிருக்கிய?
அவர் பிடிக்கலடா, அவருக்கு கேமரா தான்.
என்னமோ என் பொழப்பு மாதிரி உங்க பொழப்பும் போயிருச்சு.
கேட்கறதுலாம் தெரிஞ்ச நிறைய வீடியோ பிடிச்சிருக்காங்க கிடையாது, மாடு பிடிச்சா நிறைய வீடியோ எடுத்திருக்காரு அவரு.
ஏன்னா என்ன மாதிரியே வீடியோ எடுத்துட்டு தான் திரியிறேன். சரி விடு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இதுதான் விடுங்க.
கிளப்புடா.
சவுண்டு கேட்டுக்கிட்டே திரிவோம். சங்கடம் இல்லை. அதெல்லாம் மாடு பிடிக்க நான் போறேன். அவன் என்ன மாடு பிடிக்கிறான்?
அவன் என்ன மாடு? நீ பிடிக்க போற.
ஒரு ஆளை புரிஞ்சாலும் சிரிச்சுட்டேன். அட மாடு முடி முத்துராஜ் வீரனடா, மயிலக்காலே சூரனடா சூரனடா. அட மாடு முடி மாடு முடி வீரனடா வீரனடா, மயிலக்கால நண்டா சூரனடா.
என்னடா வீர என்னடா வீர என்னடா?
ஏன்டா டேய், எங்க ஒக்கா டவுசர் டவுசர் உனக்கு எப்படா தெரியும்?
எங்க அக்கா டவுசர் போடுறது இல்லடா, வாங்கி கொடுத்தா தானே போடும்.
டேய், என்ன பண்ண?
மாடு பிடிக்க போனேன், முட்டை வருது வந்துட்டேன்.
பிடிச்சியா? மாடு முட்டை வருதா?
ஆ
முட்டை வந்தா இதுக்கு நாள் வரைக்கும் நான் கேட்கல, மாலை போட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இன்னும் கேட்கிறேன். ஒரு ஆப்பாயில் ஒரு ஒன் சைடு ஒன்று முட்டை வருதுனாரு.
எதுக்கியா?
முட்டை வருதான்.
யோ, நீ அந்த முட்டைக்கு போட்டாயா?
இருந்தா அவன் வாயில பாப்போம். என்ன உனக்கு குழம்பு கலக்கி ஏண்டா மாடு முட்டை வருதுன்னா உங்களுக்கு குழம்பு கலக்கி புளிப்பாயில் ஒன் சைடு என்ன பண்ண அதை நீயே போட்டு தின்னு.
அவிச்ச முட்டை வேணுமா?
அது இருக்குது, வதக்க வதக்குன்னு இருக்கு.
டேய், நான் பிடிக்க போறேன் மாட்டேன்.
ஆ நீ பிடிக்க போற, நான் மலேசியாக்காரனா?
மதுரைக்காரன் பிடிக்க வேண்டியதானே?
ஆ
நீ ஆப்பிரிக்காரன் தான்டா, ஆளை பார்த்தா தெரியுது. டேய் டேய், நான் பிடிக்காத மாடா, இந்த மாடை நான் பிடிக்கிறேன்டா.
ஆ நீ பிடிக்காத மாடாடா. ஆ அம்பிட்டு பல்லு போன மாடு போக மாட்டோம்.
முன்னால சீருது மயிலக்காலே, பின்னால வாயுது மச்சக்காலே, அடக்கினாலும் முரட்டுக்காலே,
புரட்டுக்காலே
அச்சமில்லை யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெட்டி வரும் விளையாடுங்க
பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் போடு ஆனந்த நாடுவே நாடுவே.
தாங்கி புடி, தாங்கி புடி,
தோல் முடி முடிக்கிறான்றா.
புடுறா புடுறா, முடியாது புடுறா
அடிச்சு பிடிச்சா
டேய் முத்து, டேய் நண்பா, என்னை காப்பாத்துடா, என்னை காப்பாத்துடா முத்து.
புடுறா.
மாடு முட்டிடுச்சுடா முத்து,
நீ போட்டு நெளியாம நின்றா உன்னை தாங்கி பிடிக்க முடியுமா?
என்ன மாடு முட்டிடுச்சுடா.
வேற என்ன முத்தமா கொடுக்கும்?
டேய் முத்து, இந்த ஊர்ல வந்தவனே கரிஞ்சோறு போட்டாங்கடா முத்து.
ஓய் அதோட சட்டி காலி ஆயிருச்சுடா.
டேய் முத்துராசு, அவங்க போட்ட சாப்பாடு கூட எனக்கு செரிக்கலடா, எல்லாம் வந்துருச்சுடா முத்து வெளியே மாடு முட்டினதுல.
ஏன் எங்க சொல்ற பத்தியா இல்லையா? எல்லாம் மாடு முட்டுறதுல வெளியே வந்துருச்சுடா.
முத்து, என்னை காப்பாத்துற முத்து எப்படியாச்சும்.
நான் உன்னிட்ட இருந்து நான் எப்படா காப்பாத்திக்கணும்னு பார்க்குறேன்.
என் பொண்டாட்டி சொன்னாடா.
ஏன் பொண்டாட்டின்னு தான் சொன்னான்.
நம்ம பொண்டாட்டி எப்படா சொன்னா?
ஆமா, உனக்கு 6 மாசம் காட்டிட்டு கூட்டுருக்குறல்ல.
உன் பொண்டாட்டி வேற, என் பொண்டாட்டி வேறயா?
அண்ணே எதுக்கு வேணாலும் கூட்டுக்கோனே, பொண்டாட்டியை கூட்டுக்கு வராதானே.
ஏன்டா?
என் பொண்டாட்டி ஈக்கா குச்சி மாதிரி இருக்கிறான். நீ எல்லாம் அங்கிட்டு பரண்டு எந்திரிச்சின்னா போச்சு. அப்புறம் தோசை கரண்டியை போட்டு தான் நான் எடுக்கணும்.
போடா மான கேட்ட பையன் என் பிறந்தவனா. டேய் முத்துராசு,
டேய், பிறந்தவ பிறந்தவன்னு சொல்லி தான் ரொம்ப பேர் ஆட்டியா போட்டு திரியிறாங்க.
அப்ப என் குழந்தையாளா?
குழந்தையாவும் சொல்ல மாட்டேன்.
டேய் முத்துராசு, முத்துராசு, என்ன மாடு முட்டிடுச்சு.
சரி,
ஒரு வேளை செத்து போயிட்டடா.
இப்போ ஓ பொண்டாட்டி நான் பார்த்துக்குவல்ல.
என் பொண்டாட்டி நீ பாத்துக்கிறியா? எப்ப நலையிற பாவி பயலுக்கு. டேய் முத்துராசு, இத்தனை நாளா ஒண்ணு பண்ண பழகணுமே.
ஆமா,
இப்ப உன்னை விட்டு நான் தனியா சாக போறேன்டா.
அதுக்கு
எனக்கு பேச்சு துணைக்கடை யாரும் இல்லை.
சரி
நீ என் கூட வந்துடுடா முத்துராசு.
நீ தள்ளின்ற முதல்ல.
ஏன்டா?
ஐயா டூரு போறாரு, போயிட்டு திருப்பிட்டு நானும் வரத்துக்கு.
என்ன மாடு முட்டிடுச்சு, நான் ஒருவேளை செத்து போயிட்டேனா? டேய் முத்துராசு, எனக்கு எப்படி இருந்துச்சோ அது மாதிரி என் மகன் வெள்ளச்சாமிக்கு வளர்க்கணும்டா.
உனக்கு மாதிரி அவனுக்கும் வளர்க்கணுமா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஒரு 450 ரூபா காசு கொடுப்பா.
எதுக்குடா எதுக்குடா?
தவிடு உண்ணாக்கெல்லாம் தூக்கணும், உனக்கு மாதிரி வரணும்னு இல்லை.
டேய் என் பணம் மாதிரி அவனுக்கு பலத்தை வளர்க்கணும்டா முத்து.
உன் பழம் மாதிரியா வளர்த்துறலாம்.
ஆமாண்டா.
ஏனே உன் பழத்தை மாதிரி அவனையும் பழக்கணும்.
என் பழத்தை பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கனே, ஒண்ணு கிடைக்கிறப்ப புச்ச பழத்தை.
எப்படா? டேய் டேய் முத்துராசு, எனக்கு கண்ணெல்லாம் கட்டுது, நாக்கெல்லாம் வருது, என்ன தாங்கி பிடிச்சுக்கடா.
ஐயோ ஐயோ, இமயமலை எப்படி சரி இப்படித்தான் தெரியும். ஐயோ டேய், சத்தியமா எந்த ஆடி ஓடி என்ன பிள்ளை பெத்த பொம்பளை மாதிரி ஆக்கிட்டேன். ஐயோ அண்ணே, ஊர்ல நல்லா ஆம்பளை அழுவாங்கண்ணே, நானும் ஆம்பளை தானே.
தூக்கி புடுறா நிமித்ரா.
ஐயோ எங்கே நிமித்த முடியாது. என்ன மேலே இவனையெல்லாம் போட்டால் சேசிப்பு தாண்டா கொண்டு வரணும்.
முத்துராசு
மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதுண்டு, மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு, பாவ மனிதன் மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று.
என்னை சம்பாதி மகனை வெள்ளச்சாமி உங்களை விட்டு தாங்க போனாரு.
தந்தை தவறு செய்தான், தாயும் இடம் கொடுத்தான். தந்தை
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து வெறும் பந்த வளர்ந்து விட்டோம், வந்து பிறந்து விட்டோம்,
வெறும் பந்து வளர்த்து விட்டோம்.
குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடிந்து விட்டு
அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கு தந்து தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார், வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்த வளர்ந்து விட்டோம், ஆ வந்து பிறந்து வெறும் பந்த வளர்ந்து விட்டோம்.
அடியும் கொப்பளம் வழியா
என்னடா ஆச்சு?
கைகால ஒடிச்சிருப்பான்டா.
துடிக்கின்றது.
இதயம் எங்கடா துடிக்க துடிக்கிற நிப்பாட்டிருப்பான்டா கொஞ்ச நேரத்தில்.
ஏ அப்பா சத்தியமா ஏப்பா ஏன் என்ன
ஏப்பா நீ பெரிய மனுஷனா? உடனே ஒரு பெரிய மனுஷனை நம்பி உங்கள் கூட நான் வந்தால் நீ கொல்ல பார்க்குறியா?
என்னப்பா பிரச்சனை?
ஏன்டா பிரச்சனை?
நான் அவனை தாங்கி பிடிச்சிட்டு நிற்கிறேன்ல.
ஆமா.
ஒரு சின்ன பாட்டா, ஒரு சோக பாட்டை பாடக்கூடாது?
ஆ சரி
எங்கடா பாட
மனிதன் நினைப்பது உனக்குமே என்ன மல்லாக்க சாச்சிட்டியாமே.
தொலைச்சிட்டேன்.
ஐயோ ஆத்தா எப்படி சொல்கிறா தெரியல, இந்த கணக்கு கணக்குறேன்.
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நீ ஒரு நாள் ஒவ்வொரு நாளைக்கு நீ செத்து பொழைக்கிற.
ஐயோ,
ஆமாம், செத்து பொழைக்கிறேன்.
பாவம்.
ஐயோ சப்பா.
ஐயோ முடியல முடியல.
ஆனால் இவனுக்கெல்லாம் சோறு விடுறது எப்படி தெரியுமா போடணும்?
எப்படி?
இந்த முனியப்பங்களுக்கு எரிச்சோறு கொடுவா பார்த்து உருண்டை உருட்டி இந்தா புட்டி அது மருதே இவனுக்கெல்லாம் விடணும்.
ஆமா இந்த அப்படி.
அக்கா மக்கா.
சரி
சரி, இது ஒரு போனால் போயிட்டு போதும்.
சரி.
இவனுக்கெல்லாம் பாத்ரூம் எந்த டந்திரில் கட்டணும்?
அது வெஸ்டர்ன் டாய்லெட்னா ரொம்ப சிரமமா இருக்கு. டேய் வெஸ்டர்ன் டாய்லெட்னா ரொம்ப
என்ன முதல் வார்?
வெஸ்டர்ன் டாய்லெட்டு பேசாமல் உடஞ்சி போயிடும்.
சிரமம், உடஞ்சிரும்.
உக்காந்தானே புரட்டனை போயிடும். அதெல்லாம் கிடத்துட்டு போதும்.
சரி,
திருவெறும்பூர்ல கொண்டு போய் விடணும்.
இது எப்படின்னா அவன் பொண்டாட்டி எப்படி இவன் கூட வாழுது?
ஆ அண்ணே 5 கல்யாணம்
5 கல்யாணமா?
5 பொண்டாட்டி இருக்குதா?
இல்லை, 5வது பொண்டாட்டி தான் இருக்குது,
எப்படி இருக்கு?
அதுவும் ஓடிடும்.
அது ஓடிடும்.
இப்படி கொடுமைக்காரனாக இருந்தால் எப்படிறா?
ஏ அப்பா
ஆமா,
சேதுபதியெல்லாம் போட்டால் நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி போடணும்.
சரிண்ணே.
இனிமேல் இந்த ஆளெல்லாம் போடாதே, எரிச்சலாக வருது.
அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்ண்ணே.
ஆ இதா வைகாசி மாதம்.
இது என்ன மாதம்? வைகாசி மாதம்.
ஆ
ஐப்பசி கார்த்திகை வரைக்குமே சரி, ஒரு 4 மாதத்துக்கு இவர் தானே தொடர்ந்து
ஆ
இவர் தான்.
சேதுபதி.
அப்படின்னா ஊரில் 2 ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லுங்க.
ஏன் எதுக்கு
திடீர்னு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வரும், தூக்கிட்டு போகிறோம்.
ஃபஸ்ட் எய்டுக்கு பண்ணுறதுக்கு?
ஆமாம் ஆமாம். ஐயோ ஆத்தா. அப்படி இல்லையா ஜேசிபி ரெண்டை சொல்லுங்க, இங்கிட்ட ஒன்று நின்றுக்கிட்டோம், இங்கிட்ட ஒன்று நின்றுக்கட்டும்.
முடியல. எதுக்கு
ரெண்டையும் முட்டு கொடுத்தா அவனை தாங்கிக்கிட்டோம்.
நின்றுக்கிட்டேன் அப்படியே?
ஆமாம், தூக்கி கூட உள்ளே ஓட்டுக்கட்டும்.
ஆ
ஐயோ அம்மா என்னடா அது?
அப்ப இனிமே ஆர்டர்
ஆனால் நீ பெரிய ஆள் தானே,
ஏனே
சொல்லிடுவோம்.
இவெல்லாம் தாங்கி பிடிக்கிறவாரு,
ஆமா, ஜமாளிக்கிறீல்ல, உன்னைய தவிர வேற ஆள் ஜமாளிக்க முடியாது.
இவனை தாங்கி பிடிச்சி பிடிச்சி தாங்கி பிடிச்சி பிடிச்சி வீட்டில் போய் படுத்தா எந்திரிக்க முடியலை.
உடம்பெல்லாம் ஒரே வலி.
இதில் வேற நீ என்ன நடிக்கிறன்னு வேற கேட்குறாங்க.
ஆ
பீனை கட்டா செருப்பால் அடிக்க வராங்க. இருக்கட்டும். சேதுபதி மாண்டு மடிந்து விட்டார். யாரும் சிரிக்க சிரிக்க
சிரிக்காம சொல்லேன், சிரிக்காதனே,
சோகமான சீனை யாரும் சிரிக்கக்கூடாது. நீ ஏன்டா சிரிக்கிற?
சிரிப்பு வருது,
சிரிக்கக்கூடாது. அம்மா ஏமா சிரிக்கிற நீ? என்னம்மா சிரிக்காதம்மா ஈட்டு இருக்கிற.
ஆமா ஆமா, சோகம். இறந்துட்டார், இறந்துட்டார்,
சேதுபதி இருப்பா, அப்படித்தான் வரும்.
சிரிக்காதயா.
சேதுபதி செத்துட்டேன்,
இறந்துட்டார். ஏய் சேதுபதி இறந்துட்டார்.
இறந்துட்டார். அவர் மகன் வெள்ளச்சாமி எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஒயிலாட்டத்திலையும் கோலாட்டத்திலையும் மாறுபடி ஆட்டத்திலையும் சிறந்த வீரராக வளர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். இப்படி செஞ்சா நீங்களா இங்க அடிக்கணும், நீங்க அமுக்கணும். கருவெட்டி நீ இப்படி அடிக்கணும்.
அடிக்கணும்.
அவன் என்னமோ தெரியல, வந்ததுல இருந்து கிட்டாமையோ போறான்டா. எப்படியெல்லாம் அவர் வளர்த்து வந்தாச்சு. இதோ கதையுடைய கதாநாயகன் வரப்போறாரு. இந்த தூங்குற கொஞ்சம் எழுப்பிடுங்க. வந்ததுமே சாமி அழைப்பாரு. கதையை முழுமையா பாருங்க. எங்கட பிஏ ஆளை காணாமேன்னு பார்த்தீம்போ.
கங்காத்தனாயா டயத்துக்கு மட்டும் நிறுத்திடுவாயா? நம்ம
ஹலோ ஹலோ ஹலோ, தூங்குறதை எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க.
ஏய் அத்தாம.
அப்பதான் கொஞ்சம் காலைல சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆமா, எல்லாத்தையும் கொஞ்சம் எழுப்பிடுங்கம்மா, கோச்சிக்காம எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க.
வெள்ளச்சாமி வர்ற நேரம்
இந்த இளைஞர்கள்லாம் எந்திரிங்க, உற்சாகப்படுத்துங்க, எந்திரிங்க.
தூங்கப்படாது.
ஹலோ சார் கொஞ்சம் hello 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 hello, கொஞ்சம் hello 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 hello, echo போடுங்க. ஹலோ ஹலோ, அருமை அருமை. பாண்டி ஆடியோஸ். ஹலோ ஹலோ ஹலோ. ஆண்டாறு நாடக மக்களே, நீங்கள் ஆவணம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த யூடியூப் சேனல் தமிழகத்தின் தனக்கு ஒரு பாணி கொண்ட வெட்டி மரசு வெட்டி வரும் எங்களது விபி வேகை கருப்பையா இதோ உங்கள் வெள்ளச்சாமி வர காத்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் கரகசத்தோடு எல்லாம் உற்சாகப்படுத்த கைதட்டி உற்சாகப்படுத்துகிறேன். உங்கள் சுறுசுறுப்பு தான் எங்களுடைய நடிப்பின் சிகரம். எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்த, கைதட்டு கைதட்டுங்க, வெக்கப்படாது. இதோ வருகிறார். அண்ணா, இந்த வெடியை எடுத்துக்கொண்டு போடுங்களேன். ஓகே.